இடும்பன்காரி. கொள்ளிடத்து பரிசல் துறையில் ஆழ்வார்க்கடியான் நம்பி எனும் திருமலையப்பனை விட்டுவிட்டு வந்துவிட்டோம். அந்த வீர வைஷ்ணவரை இப்போது கொஞ்சம் கவனிக்கலாம். வந்தியத்தேவன் குதிரை ஏறி குடந்தை நகர் நோக்கி சென்றதும் திருமலை அவன் போன திசையை பார்த்து கொண்டே தனக்குள் சொல்லிக்கொண்டான், இந்த வாலிபன் மிக பொல்லாதவனாய் இருக்கிறான். நாம் தட்டியில் நுழைந்தால் இவன் கோலத்தில் நுழைகிறான். இவன் உண்மையில் யாருடைய ஆள், எதற்காக எங்கே போகிறான் என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடம்பூர் மாளிகையில் நடந்த சதிக்கூட்டத்தில் இவன் கலந்து கொண்டானா என்றும் தெரியவில்லை. நல்ல வேளையாக குடந்தை ஜோதிடரை பற்றி இவனிடம் சொல்லி வைத்தோம். நம்மால் அறிய முடியாததை குடந்தை ஜோதிடராவது தெரிந்து கொள்கிறாரா பார்க்கலாம். என்ன சுவாமி, அரச மரத்தோடு பேசுறீங்களா? உங்களுக்கு நீங்களே பேசிக்கிறீங்களா என்ற குரலை கேட்டு ஆழ்வார்க்கடியான் திரும்பி பார்த்தான். கடம்பூரிலிருந்து வந்த வந்தியத்தேவனுக்கு குதிரை பிடித்து கொண்டு வந்த பணியாள் பக்கத்தில் நின்றான். அப்பனே, நீயா கேட்டாய்? நான் எனக்கு நானே பேசிக்கொள்ளவும் இல்லை, அரசமரத்தோடு பேசவும் இல்லை. இந்த மரத்தின் மேலே ஒரு வேதாளம் இருக்கிறது, அதனோடு சிறிது சல்லாபம் செய்தேன் என்றார் திருமலையப்பர். ஓஹோ, அப்படிங்களா? அந்த வேதாளம் சைவமா வைஷ்ணவமா என்றான் அந்த ஆள். அதைத்தான் நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன், அதற்குள்ளே நீ வந்து குறுக்கிட்டாய். வேதாளம் மறைந்து விட்டது, போனால் போகட்டும். உன் பெயர் என்ன அப்பனே? எதற்காக கேட்குறீங்க சாமி? நடு கொள்ளிடத்தில் படகு கவிழாமல் காப்பாற்றினாயே, அப்படிப்பட்ட புண்ணியவானாகிய உன்னை நான் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டாமா? என் பெயர் இடும்பன்காரி சுவாமி என்று இழுத்தார் போல் சொன்னான். ஓ, இடும்பன்காரியா? எப்போதோ கேட்ட ஞாபகம் இருக்கிறதே. இடும்பன்காரி அப்போது ஒரு விசித்திரமான காரியம் செய்தான். தன்னுடைய விரித்த கைகள் ரெண்டையும் ஒன்றின் மேல் ஒன்றை குப்புறுத்து வைத்துக்கொண்டு இரு ஓரத்து கட்டை விரல்களையும் ஆட்டினான். ஆட்டிக்கொண்டே திருமலையப்பரின் முகத்தை பார்த்தான். அப்பனே, இது என்ன சமிஞை? எனக்கு விளங்கவில்லையே என்றான் திருமலை. அப்போது இடும்பன்காரியின் கரிய முகம் மேலும் சிறிது கரித்தது, கருத்தது, கண் புருவங்கள் நெறிந்தன. நானா? நான் ஒன்றும் சமிஞ்ஞை செய்யலையே என்றான். செய்தாய் செய்தாய், நான் தான் பார்த்தேனே. பரதநாட்டிய சாஸ்திரத்தில் திருமாலின் முதல் அவதாரத்துக்கு ஒரு அஸ்தம் பிடிப்பதுண்டு, அது மாதிரி செய்தாயே.
திருமாலின் முதல் அவதாரம் என்றால் அது என்ன? விஷ்ணுவின் முதல் அவதாரம் தெரியாதா? மச்சாவதாரம். மீனை சொல்றீங்களா? ஆமாம் அப்பனே, ஆமாம். நல்ல வேலை சாமி, உங்க கண்ணே விசித்திரமான கண்ணாய் இருக்கிறதே. வெறும் மரத்தின் மேலே வேதாளம் தெரிகிறது, என் வெறுங்கையிலே மச்சாவதாரம் தெரிகிறது. ஒருவேளை மீன் பேரிலே சாமியாருக்கு கொஞ்சம் ஆசை அதிகமோ? சேச்சே, அந்த மாதிரியெல்லாம் சொல்லாத அப்பனே. அது போனால் போகட்டும். நம்மோடு படகிலே ஒரு வீரசைவர் வந்தாரே, அவர் எந்த பக்கம் போனார் பார்த்தாயா? பார்க்காமல் என்ன, பார்த்தேன். நான் குதிரை வாங்க போன பக்கம்தான் அவரும் வந்தார். உங்களை பற்றி திட்டிக்கிட்டே வந்தார். என்னவென்று என்னை திட்டினார்? உங்களை மறுபடியும் அந்த வீரசைவர் பார்த்தால் உங்கள் முன் குடுமியை சிரைத்து தலையை மொட்டையடித்து. ஓஹோ, அந்த வேலை கூட அவருக்கு தெரியுமா? உங்கள் திருமேனியில் உள்ள நாமத்தையெல்லாம் அழித்துவிட்டு திருநீற்றை பூசிவிடுவாராம். அப்படியானால் அவரை கட்டாயம் நான் பார்த்தே ஆக வேண்டும். அவருக்கு எந்த ஊர் உனக்கு தெரியுமா? அவருக்கு புள்ளிருக்கும் வேலூர் என்று அவரே சொன்னாருங்க. அந்த வீரசைவரை போய் பார்த்து விட்டுதான் மறுகாரியம் அப்பனே. நீ எங்கே போகப் போகிறாய்? ஒருவேளை நீயும் அந்த வழி வரப்போகிறாயோ? இல்லை இல்லை, நான் எதற்காக அங்கே வருகிறேன்? திரும்பி கொள்ளிடத்தை தாண்டி கடம்பூருக்கு தான் போகிறேன். இல்லாவிட்டால் எஜமானர் என் கண்ணை பிடுங்கி விட மாட்டாரா? அப்படியானால் உடனே திரும்பு, அதோ படகு புறப்பட போகிறது. இடும்பன்காரி திரும்பி பார்த்தபோது ஆழ்வார்க்கடியான் கூறியது உண்மை என்று தெரிந்தது. படகு புறப்படும் தருவாயில் இருந்தது. சரி சாமியாரே, நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு படகுத்துறையை நோக்கி விரைந்து சென்றான் இடும்பன்காரி. பாதி வழியில் ஒரு தடவை திரும்பி பார்த்தான். அதற்குள் ஆழ்வார்க்கடியான் ஒரு விந்தையான காரியம் செய்திருந்தான். மளமளவென்று அந்த அரச மரத்தின் மீது ஏறி கிளைகள் அடர்ந்திருக்கும் இடத்துக்கு போய்விட்டான். ஆகையால் இடும்பன்காரியின் கண்ணோட்டத்தில் அவன் விழவில்லை. இடும்பன்காரி நதியின் பரிசல் துறையை அடைந்தான். படகோட்டிகளில் ஒருவன், அக்கறைக்கு வருகிறாயாப்பா என்று கேட்டான். இல்லை, அடுத்த படகில் வரப்போகிறேன், நீ போ என்றான் இடும்பன்காரி. அடே, இவ்வளவுதானா? நீ வருகிற வேகத்தை பார்த்துட்டு படகை நிறுத்தினேன் என்று சொல்லி ஓடக்காரன் கோல் போட்டு ஓடத்தை நதியில் செலுத்தினான். இதற்குள் அரச மரத்தின் நடுமத்தி வரையில் ஏறி நன்றாய் மறைந்து உட்கார்ந்து கொண்ட திருமலை, ஓஹோ, நான் நினைத்தது சரியாக போயிற்று, இவன் படகில் ஏறவில்லை, திரும்பித்தான் வரப்போகிறான். வந்த பிறகு எந்த பக்கம் போகிறான் என்று பார்க்க வேண்டும். இவனுடைய கைகள் மச்சஹஸ்த முத்திரை காட்டியதை நான் நன்றாக பார்த்தேன். அதன் பொருள் என்ன? மீன் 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 சின்னம் எதை குறிக்கிறது? ஆ, மீன் பாண்டியனுடைய கொடியில் பொறித்ததல்லவா? ஒருவேளை ஆஹா, அப்படியும் இருக்குமோ? பார்க்கலாம். சிறிது பொறுமையுடனே இருந்து பார்ப்போம். பொறுத்தவர் பூமியாழ்வார், பொங்கியவர் காடாழ்வார். ஆனால் இந்த காலத்தில் பூமி ஆள்வதை காட்டிலும் காடாள்வதே மேலானது என்று தோன்றுகிறது. ஆனாலும் பொறுத்து பார்க்கலாம். இவ்விதம் அரச மரத்திலிருந்த அருவமான வேதாளத்தினிடம் திருமலை சொல்லிக் கொண்டிருந்தான். விரைவில் அவன் எதிர்பார்த்தபடியே நடந்தது. படகு இடும்பன்காரியை ஏற்றிக்கொள்ளாமலே சென்றது. இடும்பன்காரி நதிக்கரையில் இருந்தபடி அரச மரத்தடியை உற்று உற்று பார்த்தான். பிறகு நாலா திசைகளிலும் துளாவி பார்த்தான். ஆழ்வார்க்கடியான் எங்கும் இல்லை என்பதை நன்கு தெரிந்து கொண்டு திரும்பி அதே அரச மரத்தடிக்கு வந்து சேர்ந்தான். இன்னும் ஒரு தடவை சுற்றுமுற்றும் நன்றாய் பார்த்துவிட்டு அந்த மரத்தடியிலேயே உட்கார்ந்து கொண்டான். எதையோ அல்லது யாரையோ எதிர்பார்ப்பவன் போல் அவனுடைய கண்கள் நாலாபுறமும் சுழன்று நோக்கி கொண்டிருந்தன. ஆனால் மரத்தின் மேலே மட்டும் அவன் அண்ணாந்து பார்க்கவில்லை. பார்த்திருந்தாலும் திருமலை நன்றாக தம் திருமேனியை மறைத்து கொண்டிருந்தபடியால் மரத்தின் மேல் அவர் உட்கார்ந்திருப்பது இடும்பன்காரிக்கு தெரியாது. சுமார் ஒரு நாழிகை நேரம் இவ்விதம் சென்றது. திருமலைக்கு கால்கள் மரத்து போகத் தொடங்கின. இனி வெகுநேரம் மரத்தின் மேல் இருக்க முடியாதென்று தோன்றியது. இடும்பனோ மரத்தடியிலிருந்து எழுந்திருக்கும் வழியாக தோன்றவில்லை. தப்பித்து போவது எப்படி? எவ்வளவு ஜாக்கிரதையாக மரத்தின் மறுபக்கத்தில் இறங்கினாலும் ஏதாவது சத்தம் கேட்காமல் இராது. கேட்டால் இடும்பன்காரி உடனே பார்த்து விடுவான். அவனோ இடுப்பில் ஒரு கூரிய கொடுவாளை செருகியிருக்கிறான். அதை தன் பேரில் அவன் பிரயோகிக்க மாட்டான் என்பது என்ன நிச்சயம்? வேறு என்னதான் செய்வது? பேய் பிசாசை போல் பயங்கரமாக சத்தமிட்டு கொண்டு இடும்பனின் மேலேயே குதிக்கலாமா? குதித்தால் தன்னை வேதாளம் என்று நினைத்து கொண்டு அவன் பயத்தினால் மூர்ச்சையடைந்து விழலாம் அல்லவா? அல்லது தப்பித்து ஓட பார்க்கலாம் அல்லவா? அச்சமயம் தானும் தப்பித்து ஓடிவிடலாம். இவ்விதம் திருமலை எண்ணிய சமயத்தில் அவனுடைய சோதனை முடிவடையும் என தோன்றியது. ஒரு ஆள் தென்மேற்கிலிருந்து, அதாவது குடந்தை சாலை வழியாக வந்து கொண்டிருந்தான். அவனுக்காகத்தான் இடும்பன்காரி இத்தனை நேரம் காத்திருக்கிறான் என்று திருமலையின் உள்ளுணர்ச்சி கூறியது. புது ஆள் வந்ததை பார்த்ததும் அரச மரத்தடியில் உட்கார்ந்திருந்த இடும்பன் எழுந்து நின்றான். வந்தவன் முன்னால் இடும்பன் செய்த சமிஞ்ஞையை செய்தான். அதாவது ஒரு விரித்த புறங்கையின் மேல் இன்னொரு விரித்த கையை வைத்து ரெண்டு கட்டை விரல்களை ஆட்டி மச்சஹஸ்தம் பிடித்து காட்டினான். அதை பார்த்த இடும்பனும் அதே மாதிரி செய்து காட்டினான். உன் பெயர் என்ன என்று வந்தவன் கேட்டான். என் பெயர் இடும்பன்காரி. உன் பெயர்? சோமன் சாம்பவன். உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நானும் உன்னை தேடிக்கொண்டுதான் வந்தேன். நாம் எந்த திசையில் போக வேண்டும்? மேற்கு திசையில்தான். எவ்விடத்துக்கு? பகைவனின் பள்ளிப்படைக்கு. திருப்புறம்பியம் அருகில். இரைந்து பேசாதே, யார் காதிலாவது விழப்போகிறது என்று சொல்லி சோமன் சாம்பவன் நாலா பக்கமும் பார்த்தான்.
இங்கே ஒருவரும் இல்லை. முன்னாலேயே நான் பார்த்து விட்டேன். பக்கத்திலெங்கும் ஒளிந்திருக்கவும் இடமில்லை. கிடையாது, கிடையாது. அப்படியானால் புறப்படு. எனக்கு அவ்வளவு நன்றாக வழி தெரியாது. நீ முன்னால் போ, நான் சற்று பின்னால் வருகிறேன். வழி நல்ல வழியல்ல. காடும் மேடும் முள்ளும் கல்லுமாய் இருக்கும். ஜாக்கிரதையாய் பார்த்து நடந்து வர வேண்டும். சரி சரி, நீ புறப்பட்டு போ. காட்டு வழியாய் இருந்தாலும் யாராவது எதிர்பட்டால் மறைந்து கொள்ள வேண்டும். தெரிந்ததா? தெரிந்தது, தெரிந்தது. இடும்பன்காரி கொள்ளிடக்கரையோடு மேற்கு திசையை நோக்கி போனான். அவனுக்கு சற்று பின்னால் சோமன் சாம்பவன் தொடர்ந்து சென்றான். இருவரும் கண்ணுக்கு மறையும் வரையில் ஆழ்வார்க்கடியான் மரத்தின் மேலேயே இருந்தான். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தான். ஆகா, காலம் பொல்லாத காலம். எதிர்பாராத காரியங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. ஏதோ ஒரு பெரிய மர்மமான காரியத்தை தெரிந்து கொள்ள கடவுள் அருளால் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இனி நம்முடைய சாமர்த்தியத்தை பொறுத்தது விஷயத்தை அறிவது. கடம்பூர் மாளிகையில் அரைகுறையாக தான் தெரிந்து கொள்ள முடிந்தது. இங்கே அப்படி ஏமாந்து போகக்கூடாது. திருப்புறம்பியம் பள்ளிப்படை என்றால் கங்க மன்னன் பிருத்திவிபதியின் பள்ளிப்படையைத்தான் சொல்லியிருக்க வேண்டும். அந்த பள்ளிப்படையை கட்டி 100 வருஷம் ஆகிறது. ஆகையால் பாழடைந்து கிடக்கிறது. சுற்றிலும் காடு மண்டி கிடக்கிறது. கிராமமோ சற்று தூரத்தில் இருக்கிறது. அங்கே எதற்காக இவர்கள் போகிறார்கள்? இந்த ரெண்டு பேரும் மட்டும் பேச வேண்டிய விஷயமாய் இருந்தால் இங்கேயே பேசிக்கொள்வார்கள். காட்டு வழியில் ஒரு காத தூரம் போக வேண்டியதில்லையே. ஆகையால் எதற்காக பிருத்திவிபதியின் பள்ளிப்படையை பகைவனின் பள்ளிப்படை என்று இவர்களில் ஒருவன் சொன்னானே? பிருத்திவிபதி யாருக்கு பகைவன்? ஆகா, நாம் நினைத்தது உண்மையாகும் போலிருக்கிறதே. எதற்கும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் கொள்ளிடக்கரையோடு போகிறார்கள். நாம் மண்ணிக்கரையோடு போகலாம். மண்ணிக்கரையில் காடு அதிக அடர்த்தியாய் இருந்தாலும் பாதகமில்லை. காடும் மேடும் முள்ளும் கல்லும் நமக்கு என்ன லட்சியம்? அவைதாம் நம்மை கண்டு பயப்பட வேண்டும். இவ்வாறு எண்ணிக்கொண்டும் வாயோடு முணுமுணுத்து கொண்டும் திருமலை அரச மரத்திலிருந்து இறங்கி சற்று தெற்கு நோக்கி போனான். மண்ணியாறு வந்தது. அதன் கரையோடு மேற்கு நோக்கி நடையை கட்டினான். ஜன சஞ்சாரமில்லாத அடர்ந்த காடுகளின் வழியாக ஆழ்வார்க்கடியான் புகுந்து சென்று சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் திருப்புறம்பியம் பள்ளிப்படை கோயிலை அடைந்தான். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.